ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரன் அருளை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலப்புரட்சி சக்கரத்தின் 9ஆம் இடம், தர்மஸ்தானம், பாக்கியஸ்தானம். மூலம் பூராடம் உத்திராடம் உண்ணாம்பதம் அடங்கிய ராசி மண்டலம். தனுசு ராசிக்கு தொடர்ந்து வீடியோ போட்டிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து அதிர்ஷ்ட தினங்கள் சொல்லியிருக்கேன் ஒரு வீடியோவில். ஆகஸ்ட் 15 வரைக்கும் 3 நட்சத்திரத்துக்குமே என்றைக்கு என்றைக்கு யோகா நாட்கள்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ பதிவு ஒரு ஷார்ட் வீடியோ தான். அதாவது எப்படின்னா, புதன் வக்கரம் அடைகிறாரு 6ஆம் தேதி. இன்றைக்கி 6/8/2024 வக்கரம் அடைகிறாரு. 28/8/2024 வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. புதன் வக்கரம் அடைகிறது தனுசு ராசிக்கு சில பிரச்சனைகள் கொடுக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஜனன ஜாதகத்தில் புதன் வக்கரம் பெற்றவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. வக்கரம் பெறாதவர்களுக்கு சில பிரச்சனையை கொடுப்பார். தன்னுடைய ஆதிபத்திய காரகத்தை சில பிரச்சனைகள் கொடுப்பார். பொதுவாக புதன் வக்கரமாய் பிறந்தவங்க, நீங்கள் ஜனன ஜாதகத்தில் பிறக்கும்போது புதன் வக்கரம்னு போட்டிருப்பாங்க. பொதுவாக புதன் வந்து வருஷத்துக்கு 4 தடவை வக்கரம் அடைவார். 3லேருந்து 4 முறை வக்கரம் அடைவார். அது வந்து இயல்பு. சூரியன் கிட்டே இருக்கிறதுனால அடிக்கடி அவர் வந்து வக்கரம் அடைகிற தன்மையை பெறுகிறார். ஸோ புதன் வக்கரமாய் பிறந்தவங்க வந்து சில விஷயங்களில் வந்து என்னென்னா அனுபவ ரீதியாக கடந்து வந்துடுவாங்க. அதாவது இப்போ பட்டு தெரிகிறது. இவங்க படிப்பு கம்மியாக தான் படிச்சிருப்பாங்க புதன் வக்கரமானவங்க. ஆனால் அனுபவ ரீதியில் பிற்காலத்தில் வந்து பெரிய லெவலுக்கு ரீச் ஆயிடுவாங்க. தொழில், வியாபாரம், தகவல் தொழில்நுட்பம், சொல்லிக் கொடுக்கும் திறன், பகுத்தாய்வு திறன், பிறரை வழி நடத்துறது, எந்த ஒரு பிரச்சனையும் ஈஸியாக ஹேண்ட்லிங் பண்ணுறது, எந்த ஒரு விஷயத்துலேருந்து வெளியே வந்துடுறது, விகடத்தன்மை, கபடித்தன்மை. கபடின்னா என்ன? அடி கொடுக்காம வருது, அடி கொடுத்தாலும் பிடி கொடுக்க மாட்டாங்க. ஸோ இப்படி ஒரு இலகுவான கேரக்டராக மாறிடுவாங்க புதன் வக்கரம் பெற்ற நிலையில் பிறந்தவர்கள். ஆனால் ஆரம்பத்தில் கஷ்டப்படுவாங்க, நிறைய அடி வாங்குவாங்க. ஒரு 35 வயசுக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிருவாங்க. இதுக்கு தசா புத்தியெல்லாம் தேவையில்லை, புதன் தசை தான் நடக்கணும்னு தேவையில்லை. அனுபவ ரீதியாக வாழ்க்கையில் நிறைய இடர்பாடுகளை சந்திப்பாங்க. சந்தித்து அப்புறம் என்ன ஆகும்னா செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கும் இவங்களுக்கு. 35 வயசுக்கு மேலே ரொம்ப நல்லவுக்கு ரீச் ஆயிடுவாங்க. ஒரு அறிவு ஆசானா ஆயிடுவாங்க. பகுத்தறிவு திறன் அதிகமாக இருக்கும். சிறந்த படைப்பாளிகள் ஆயிடுவாங்க. ஒரு சின்ன ஒரு துரும்பு கிடச்சா கூட போதும், அதை பெரிய தூணாக்கிடுவாங்க. அதாவது துரும்பை ஊதி தூணாக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு வல்லமை படைத்தவர்களாக இந்த புதன் வக்கரம் படைத்தவர்கள் நல்ல நிலைமைக்கு சாதிப்பாங்க. ஸோ அதனால் புதன் வக்கரம் அடைந்தவர்களுக்கு புதன் வக்கரம் அடையும் போது, கோச்சாரத்தில் வக்கரம் அடையும் போது அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் ஜனன ஜாதகத்தில் சில பேருக்கு புதன் சம்மந்தப்பட்ட அந்தரங்கள் நடக்கும்போது பிரச்சனை இருக்கும். இப்போ சில பேருக்கு சில திசையில் புதன் அந்தரம் நடக்கும். நீங்கள் ராசி லக்கணத்துக்கு ஒத்துப்போகாத தசாபுத்தி நடந்து புதன் அந்தரம் நடந்துச்சுன்னா இந்த புதன் வக்கரம் அடையும் போது சில பல பிரச்சனைகள் இருக்கும். லக்கண ரீதியாகவும் ராசி ரீதியாகவும். நம்ம லக்கண ரீதியாக உங்கள் ஜாதகத்தை என்னால் பார்க்க முடியாது, ராசிக்கு தான் சொல்கிறேன். ஸோ ராசிங்கிறது ஒரு 50% மனமும் உடலும். சரியா? நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ராசிங்கிறது மனம் உடல் தான். தினமும் மாறிக்கின்ற ஒரு அமைப்பு மனமும் உடல் தான்.
நம்ம மனம் நேற்று மாதிரி இல்லை, இன்றுக்கு மாதிரி நாளைக்கு இருக்காது. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு மாதிரியே மாறும் மனம். சரியா? காலையில் ஒன்று சொல்லுவான், மதியமே இதை மாற்றிடுவான், அப்புறம் சாயந்தரம் ஒரு புதிய ஏற்பாடுக்கு போவான். இது வந்து மனம். அதுக்கேற்ற மாதிரி உடலும் அசைந்து கொடுக்கும். ஸோ இந்த மனமும் உடலை ஆட்டி பறைக்கிறது அந்த கோச்சார கிரகங்கள். அதில் பங்கு வகிக்கிறவர் சந்திரன். அவர் தான் வந்து அதுக்கு காரணகர்த்தாவே சந்திரன் தான். சந்திரனை வச்சு மற்ற கிரகங்கள் நம்மளை வழி நடத்துகின்றன. சரி நேயர்களே, இப்போ புதன் வக்கரம் அடைகிறதுனால கொஞ்சம் படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக படிக்கணும். சரியா? உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக படிங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, படிப்பில் வந்து சில பின்னடைவு சந்திக்கிற மாதிரி இருக்கும். பின்னடைவுனா என்ன, பெருசாலாம் பாதிப்பு இருக்காது. அந்த அசைன்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த உயர்கல்வியில் சில அசைன்மெண்ட்டு, சப்மிஷன், ப்ராஜெக்ட் ஒர்க்கு, சில வேலையெல்லாம் பார்ப்பீங்க, எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறது, இதிலெல்லாம் சில தடங்கள் வரும். உங்கள் படித்த அறிவை வந்து புதன் ஒன்றும் கெடுக்க மாட்டார். அட் ப்ரெசென்ட்டு நீங்கள் ப்ராக்டிக்கலாக சில காரியங்கள் பண்ணுவீங்க, அதில் சில இடர்பாடுகள் வரும். அது சம்மந்தப்பட்ட பொருட்கள் தொலைந்து போகலாம், ஞாபக மறதியாக இருக்கலாம், சில பொருட்களை வாங்காமல் கூட விட்டுருவீங்க. ஸோ அதில் ஒரு அசாதாரண சூழ்நிலை உருவாகும். அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏழு குடையவன், சரியா? கூட்டுத்தொழில், பங்கு சந்தை, நண்பர் விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். சில இடர்பாடுகள், சங்கடங்கள் வரலாம். கணவன் மனைவி விஷயத்திலும் சில பிரச்சனைகள் வரலாம். பிரச்சனைகள் என்னென்னா அறிவுபூர்வமாக தான் இருக்கும். பணத்துக்காக பிரச்சனை வராது. நான் சொல்கிறது பெருசாக, நீங்கள் சொல்கிறது சரியா, நான் சொல்கிறது நீங்கள் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க, ஏன் யோசனைப்படி நடங்க, இதுதான் முக்கியம். புதனால யோசனை தான், ஞாபக சக்தி யோசனை தான். அதை வந்து யோசனையாக கூட எடுத்துக்கலாம். மனைவி யோசனைப்படி புருஷன் நடக்க மாட்டார், புருஷன் யோசனைப்படி மனைவி நடக்காது. ரெண்டு பேர்த்துக்குள்ளே இந்த ஈகோ பிரச்சனை வந்துடும். இதனால் என்ன செய்வாங்கன்னா, தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டு வீட்டில் பெரியவங்ககிட்ட சொல்லிடுவாங்க. அதுக்கு என்ன சொல்கிறது, கோல் சொல்கிறதல். கோல் சொல்லி குடும்பத்தில் ஒரு குழப்பத்தை உண்டாக்கி விட்டுருவாங்க. இந்த கோல் சொல்கிற வேலையெல்லாம் இப்போ குடும்பத்தில் நடக்கும். கவனமாக இருக்கணும். சரியா? அதில் கவனமாக இருக்கணும். சொந்த பந்தத்துக்கிட்ட யாருனாச்சும் ஒருத்தவங்க வந்து சில விஷயத்தை வந்து பொறுத்து போட்டு போயிடுவாங்க. வீட்டுக்கு வர மாதிரி இருக்கும். குடும்பத்தில் ஒரு கலகத்தை பண்ணிவிட்டு ஒரு நேரம் சாப்பிட்டுட்டு கையை கழுவிட்டு நிம்மதியாக போயிடுவான். ஆனால் ஒரு பிரச்சனையை பொருத்தி போட்டு போயிடுவான். அது குடும்பத்தில் இருந்து புகையும். அது மாதிரி காரியங்கள்லாம் இப்போ நடக்கும். சரியா? தனுசு ராசிக்கு புதன் 7 கூடையவன். அதனால் இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா புதன் வந்து முக்கியமான சில விஷயத்தில் தான் அவருடைய கான்சன்ட்ரேஷன் இருக்கும். அதாவது எப்படின்னா, அடிதடியாக இருக்காது அந்த காரியங்கள், படாபட்டாக இருக்காது, ரசபாசமாக இருக்காது, கமுக்கமான காரியங்கள்லாம் செஞ்சுட்டு போயிடுவார். கமுக்கமாக சில ரகசியங்களில் சில செய்திகளை வந்து வெளிப்படுத்துறது, சில தகவல்களை சொல்கிறது, ஒருத்தரை பற்றி இல்லாத தகவலை நம்புற மாதிரி சொல்லிட்டு போயிடுது. ஒரு குடும்பத்துக்குள்ளே அப்படி சொல்லிட்டு போயிடுது. இப்போ குடும்பத்துக்கே ஒருத்தர் வர்றாரு வச்சுக்கோங்க. ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி, மாமனார் மாமியார் இருக்கிறாங்க. ஒரு சொந்தக்காரர் வராரு, வந்து சொல்லிட்டு போயிடுவார், உன் மருமக நடவடிக்கை சரியில்லை அப்படி இப்படின்னு ஏதோ அந்த பிள்ளையை பற்றி சொல்லிட்டு போயிடுவார். அந்த பிள்ளை நல்லா தான் இருந்திருக்கும், குடும்பத்துக்கு அடக்கமாக புருஷன் பேச்சை கேட்டுட்டு தான் இருந்திருக்கும். இந்த வந்துட்டு போனாலும் ஏதோ ஒரு பொருத்தை போட்டு ஒன்றை பொருத்தி போட்டு போயிடுவார். ஒரு தகவலை வந்து அந்த மாமியார் காதில் போட்டு போயிடுவார்.
அந்த அம்மா அதை தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டு மருமக கூட சண்டை போட்டுட்ருக்கோம். இதுதான். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா அந்த புதன் தான். புதனுடைய அமைப்பு இதுவும் வரும். புதன் வந்து சிலருக்கு ஜனன ஜாதகம் சரியில்லாமல் இருந்து புதன் சம்மந்தப்பட்ட தசா புத்தி, தசை வந்து நடக்கிறது வாய்ப்பு இல்லை, புத்தி அந்த இடத்துல சம்மந்தப்படுவார் மேக்சிமம். ஏன்னா புத்தி அந்த இடத்துல சம்மந்தப்படுவார். அப்படி வரும்போது இந்த வக்கர காலகட்டத்தில் கொஞ்சம் அதோடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். சரியா, அதோடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் சம்மந்தப்பட்டவங்க கொஞ்சம் சங்கடப்படுவாங்க. ஓகே. அதுபோக தகவல் தொழில்நுட்பத்துக்கும் புதன் தான் வருவார். இன்றைய நவநாகரிக யுகத்தில் தகவல் தொழில்நுட்பம், ஐடியில் வேலை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், வேலை பளு அதிகமாக இருக்கும், சோர்வு இருக்கும், அசைன்மெண்ட்டை முடிக்க முடியாது, நிறைய கொடுத்துருப்பாங்க. சரியா, நிறைய கிளைண்ட் வந்திருப்பாங்க, டக்குன்னு எனக்கு முடிச்சு கொடுன்னு போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. அது மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா, அதனால் அது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க, ஃபைல் பண்ணுங்கள், சேவ் பண்ணுங்கள், எதையும் மறந்துடாதீங்க. மற்றவங்களுக்கு மயில் அனுப்பும்போது கவனமாக இருங்க. சில தவறுகள் வந்துடலாம், சில தேதிகளை கூட மாற்றி போடலாம். பேசும்போது சில வாக்குறுதியை கொடுக்காதீங்க. தகவல் தொழில்நுட்பத்தில் இருக்கிறவங்க தகவலை சரியாக பரிமாறுங்க. பத்திரிக்கை துறையில் இருக்கிறவங்க கரெக்டாக அந்த இது பண்ணுங்க, அந்த செய்திகளை கரெக்டாக கொண்டு வாங்க, செய்திகளை கரெக்டாக சொல்லுங்கள். மீடியாவில் இருக்கிறவங்க, திரைப்படத்துறைக்கும் புதன் வருவார். சரியா, திரைப்படம் அப்படின்னாலே அதில் வந்து பின்னாடி இருக்கிற வேலைக்கெல்லாம் புதன் தான் இருப்பார். டைரக்டர், கதாசிரியர், அந்த கலை தொடர்பாக இருக்கிறதுக்கெல்லாம் புதன் தான் இருப்பார். அந்த வெள்ளித்திரைக்கு முகத்தை பளிச்சுன்னு காட்டுறவங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்துடுவார். ஸோ திரைப்படம் கலை சம்மந்தப்பட்டதுக்கு ரெண்டு பேருமே இருப்பாங்க, புதனும் இருப்பார், சுக்கிரன் இருப்பாங்க. இப்போ நம்ம ஒரு ஓவியம் வரைகிறோம், ஒரு ஓவியத்தை வரைகிறோம், அவுட்லைன் போடுறோம், கண்ணு காதெல்லாம் வைக்கிறோம், அதுக்கு வந்து புதன் வருவார். அந்த ஓவியத்தை யோசனை பண்ணி இன்னார் மாதிரி ஒரு ஓவியத்தை வரைகிறதுக்கு புதன் வருவார். அந்த ஓவியத்தை கலரிங் பண்ணுறோம் பார்த்தீங்களா, கண்ணுக்கு புருவத்துக்கு என்ன கலரு, கண்ணுக்கு என்ன கலரு, இமைக்கு என்ன கலரு, இதெல்லாம் கலரிங் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து சுக்கிரன் வருவார். ஸோ ஒரு ஓவியத்துக்கு வந்து சுக்கிரனுடைய பங்களிப்பும் இருக்குது, புதனுடைய பங்களிப்பும் இருக்குது. இப்போ ரெண்டு பேருமே சிம்மத்தில் இருக்கிறாங்க, சனி பார்வையில் இருக்கிறாங்க. சனி பகவானை சுபத்துவப்படுத்திட்டு ரெண்டு பேருமே சனி பார்வையில் இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த கலை சம்மந்தப்பட்டவங்க, ஓவியம் சம்மந்தப்பட்டவங்க, இயல் இசை, நாடகம், இசை, சின்னத்திரை, பெரியதிரை, இவங்களுக்கெல்லாம் சில பிரச்சனை இருக்கும். சரியா, இவங்களுக்கெல்லாம் சில தொழில்நுட்பத்தில் பிரச்சனை இருக்கும். அந்த தொழில்நுட்ப உதவியாளர்கள் பிரச்சனை இருக்கும். இல்லைன்னா உங்களால் டெலிவரி பண்ண முடியாது, டயலாக் பேச முடியாது, சரியாக மறந்து போயிடும், டயலாக் மறந்து போயிடும். இப்படி சில இடர்பாடுகள்லாம் வரத்தான் செய்யும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பிரச்சனை இருக்கும். வியாபாரங்கிறது முக்கியமானது ஒன்று. சாதாரண யதார்த்தமான மக்கள் செய்கிறது. சிறு குறு வியாபாரிகள் கவனமாக இருக்கணும். யாருக்கும் அதிகமாக கடனை கொடுத்துறாதீங்க, கடனுக்கு ரொம்ப வாங்கிறாதீங்க, பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா புதன் வந்து 10 கூடையவன், தனுசு ராசிக்கு 10ஆம் இடத்துக்குரியவன். அவர் வந்து வியாபாரத்துக்கு வரவர் தான், தொழில் வியாபாரத்துக்கு புதன் தான். ஸோ வியாபாரத்தில் ஒரு முடக்க கொடுத்துருவார், சின்ன ஒரு பிரச்சனையை கொடுத்துருவார்.
அதில் வந்து லாபம் குறைஞ்சி போயிடும். சரியா? லாபம் குறைஞ்சி போகிறதுக்கு ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து நம்ம வாங்கின பொருட்கள் அதிகமாக வாங்கியிருப்போம், அது வந்து கம்மியாக சேல்ஸ் ஆகிருக்கும், பொருள் கெட்டு போயிடும், லாபம் குறைஞ்சி போயிடும், முதலுக்கு மோசம். இல்லைன்னா வாங்கிட்டு போயிருப்பாங்க, எல்லாம் கடனுக்கு வாங்கிட்டு போயிருப்பாங்க, டயத்துக்கு கொடுக்க மாட்டாங்க, ரொட்டேஷனுக்கு பணம் இல்லாமல் போயிடும், அந்நேரம் கையை கட்டிட்டு தான் இருக்கணும். ஸோ இப்படி ஆகி போயிடும் நமக்கு. சரியா? இல்லைன்னா வாங்கின பொருட்கள் வாங்கின விலையை காட்டிலையும் கம்மியான விலைக்கு போயிடும். சில நேரத்தில் அப்படி ஆயிரும். இந்த மழை பெய்யறதுனால சில நேரங்களில் பொருட்கள் கெட்டு போயிடும். சரியா? அதை கூடுதல் விலைக்கு தான் வச்சு நம்ம சேல்ஸ் பண்ணணும், அந்நேரம் அதை யாரும் வாங்க மாட்டாங்க. ஸோ இப்படி வியாபாரத்தில் நிறைய டேட்டிக்ஸ் இருக்குது. அதில் முன்ன பின்ன சில நேரங்களில் சாதகமாக இருக்கும், சில நேரங்களில் படுத்துரும். அது காரணம் வந்து இந்த புதனுடைய நிலப்பாடு தான். சரியா? அதனால் வியாபாரம் பண்ணுறவங்க கவனமாக இருக்கணும். நவதான வியாபாரம் பண்ணுறவங்க, புளி வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா புதன் வந்து அதுக்கெல்லாம் வருவார். சரியா? வியாபாரம்னாலே புதன் தான். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க தனுசு ராசினியர்கள். 6/8/2024 முதல் 28/2024 வரைக்கும் எதனாச்சும் டாக்குமெண்டேஷன் வியாபாரத்தில் புதுசாக ஆரம்பிக்கிறது, வியாபாரத்தில் எதனாச்சும் அடுத்து லெவலுக்கு போகிறதா இருந்தால் ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. புதனுடைய நிலைப்பாடை பார்த்துக்கோங்க. நீங்கள் ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக புதனுடைய நிலைப்பாடை பார்த்துக்கணும். குறிப்பாக தனுசு ராசியில் விருச்சிக லக்கணம், மேச லக்கணம், கடக லக்கணம், இந்த 3 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் நல்லது செய்ய மாட்டார். நீங்கள் தனுசு ராசியில் இந்த 3 லக்கணத்தில் பிறந்திருந்து எந்த தசா புத்தி நடந்தாலுமே புதனுடைய கான்ட்ரிபியூஷன் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இந்த 3 லக்கணத்துக்கும் புதன் வந்து ரொம்ப உதவ மாட்டார். மேச லக்கணத்துக்கு 6 கூடவனாக வருவார், விருச்சிக லக்கணத்துக்கு வந்து அஷ்டமாதிபதியாக வருவார், கடக லக்கணத்துக்கு வெறியாதிபதியாகவும் தைரியஸ்தானாதிபதியாக வருவார். ஸோ இந்த 3 லக்கணமும் அவருக்கு பிடிக்காது. புதனுக்கு பிடிக்காத லக்கணங்கள் மேசம், விருச்சிகம், கடகம். அதனால் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க இந்த காலகட்டத்தில் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதுபோக புதன் வந்து சிம்மத்தில் வக்கரம் அடைகிறாரு. சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரியா? சிம்ம லக்கணத்தில் வக்கரமாகி லக்கணத்துக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. கணவன் மனைவி உறவு, நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, நான் பெருசா நீ பெருசான்னு அறிவு சார்ந்த போட்டி போடுறது. சரியா? அந்த போட்டியெல்லாம் இருக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி இது கடந்து போகிறது தான். கொஞ்ச நாளைக்கு இருக்கும், அப்புறம் சரியாக போயிடும். நீடித்து இருக்க போகிறது கிடையாது. அந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெருசாலாம் புதன் வந்து பாதிக்க விட மாட்டார். பொருளாதார ரீதியிலலாம் பெருசாக பிரச்சனை கொடுக்க மாட்டார். புரிதல் கம்மியாயிரும், ப்ராப்ளம் கிரியேட் ஆயிரும், பகமை உண்டாயிரும், நட்பு குறையும். நட்புங்கிறது ரொம்ப முக்கியம் நமக்கு. நட்பாக இருப்போம், நட்பு குறையும், ஒரு யூனிட்டி குறைஞ்சிரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு இன்டெகிரேஷனாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஒருங்கிணைந்து போகிறோம் பார்த்தீங்களா, அதோட ஒற்றுமை குறைச்சிருவார். ஒரு மன வருத்தம் வந்துடும். இதெல்லாம் வந்து நல்ல விதமாக பார்க்கப்படாது. ஒருத்தரை பற்றி ஒருத்தருடைய புரிதல் குறைஞ்சி போயிடும். புதனாலே புரிதல் தான். சரியா? புரிதலுங்கிறது ஒரு முக்கியமான வார்த்தை. புரிதல் இல்லாத இடத்துல நம்ம இருக்கவே முடியாது. ஒரு கணவன் மனைவி 2 பேர் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்குள்ள புரிதல் முதல் இருக்கணும். புரிதல் இருந்தால் தான் அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். 2 பேர்த்துக்குள்ள ஒரு நல்ல ஒரு லிங்க் கிடைக்கும். சரியா நேயர்களே? ஸோ அதனால் புரிதலுக்கு உள்ளவர் புதன் தான். அந்த புதன் இப்போ வக்கரம் அடைகிறதுனால புரிதல் கொஞ்சம் கம்மியாகும். கவனமாக இருங்க. தனுசு ராசிக்கு நிறைய வீடியோ போடுறேன், நிறைய கண்டென்ட் போடுறேன். அடுத்து வந்து இந்த வருகிற அந்த தகவலையும் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். வருகிற 8, 9, 11ஆம் தேதிகளை வந்து நாக சதுர்த்தியும் கருட பஞ்சமியும் நடக்குது. சரியா? 8ஆம் தேதி நாக சதுர்த்தி. ஜனன ஜாதகத்தில் ராகு சரியில்லாதவர்கள் அன்றைக்கி வழிபாடு பண்ணுங்கள். ஏன்னா ராகு வந்து இப்போ 4ஆம் இடத்துல இருக்கிறாரு, சுகஸ்தானத்தில் இருக்கிறாரு. வருகிற ஏப்ரல் மாதம் வரைக்கும் அங்கே தான் இருக்கிறாரு, 2025 ஏப்ரல் வரைக்கும். அதனால் 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல அமைப்பு இல்லை. அதனால் நாக சதுர்த்தி ஆகஸ்ட் 8ஆம் தேதி ஆடி 23 வியாழக்கிழமை நடக்குது. அன்றைக்கி காலையில் ஒரு 9 மணிக்குள்ளே கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. அம்மன் கோயிலோ விநாயகர் கோயிலுக்கோ சிவன் கோயிலுக்கோ போயிட்டு நாகரை கும்பிட்டு வந்துடுங்க. அந்த நாகர் இருக்கும், உங்களுக்கு அந்த சிலைகள் இருக்கும். இல்லைன்னா சில கோயிலில் வந்து அம்பாளுக்கு வழிபாடு பண்ணலாம். இல்லை விநாயகர் கோயிலில் விநாயகருக்கு ரெண்டு பக்கம் சர்ப்பக்கரங்கள் இருக்கும், அந்த தெய்வங்களையும் கும்பிடலாம். ஸோ அதுவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அதுக்கடுத்து மறுநாள் கருட பஞ்சமி ஆகஸ்ட் 9ஆம் தேதி கருடாழ்வாரை கும்பிடலாம். விஷ்ணு பகவானுடைய வாகனம், பெருமாளுடைய வாகனம் கருடனை கும்பிடுறது நாகதோஷத்தை நீர்க்கும். நாகதோஷங்கிறது ரொம்ப முக்கியம். அதை நாக பஞ்சமிம்பாங்க, சில பேர் கருட பஞ்சமிம்பாங்க. இருந்தாலும் நம்ம இந்து மதத்தில் வந்து நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி அப்படின்னு ரெண்டு ரெண்டு தனியாக தான் சொல்கிறோம். சரியா? அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம். கருட பஞ்சமி வந்து கருடாழ்வார் பிறந்தது, பெரிய திருவடி, பெருமாளின் பெரிய திருவடின்னு கருடாழ்வாரை கும்பிட்றோம். அவருக்கு நிறைய புனைப்புகள் இருக்குது. சரியா? விஷ்ணு பிரியன் இருக்குது, இன்னும் நிறைய தெய்வ புல்லுன்னு ஒரு பேர் இருக்குது. இப்படி நிறைய பேர்கள் அவருக்கு துணை நாமங்கள் இருக்குது. இருந்தாலும் கருடன் வந்து விஷ்ணுவுடைய வாகனம். அந்த கருடன் அவதரித்த பஞ்சமி தேதி அன்னைக்கு அவரை கும்பிட்றது நாகதோஷத்தை தீர்க்கும். நாகதோஷங்கிறது வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக ராகு 2, 4, 5, 7, 8 இந்த இடத்துல இருக்கிறது தான். ராகு தான் அந்த தோஷத்தை கொடுப்பாரு. கேது அந்த அளவுக்கு பெருசாக பாதிக்க மாட்டார். ராகு வந்து 2, 4, 5, 7, 8 இந்த 5 இடத்துல இருக்கக்கூடாது. தன குடும்ப வாக்குஸ்தானம், சுகஸ்தானம், புத்திரஸ்தானம், கலஸ்தரஸ்தானம், மாங்கல்யஸ்தானம். 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம். 8ஆம் இடத்தை மாங்கல்யஸ்தானம் சொல்லலாம், ஆயுள் ஸ்தானம்னு சொல்லலாம். சரியா? அஷ்டமஸ்தானம். இந்த இடத்துல ராகு இருந்தாருன்னா பிரச்சனை தீராத பிரச்சனையை கொடுப்பாரு. அதுபோக தனுசு ராசியில் இப்போ ராகு திசை நடக்கிறவங்களுக்கும் இது வந்து நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. இந்த 3 நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரியா? இந்த 3 நாட்கள் மிக கவனமாக இருக்கணும். 3 நாட்கள் முக்கியமான நாட்கள், கவனமாக இருக்குன்னு சொல்லலை. அந்த 3 நாட்கள். இன்னொரு நாள் வந்து ஆகஸ்ட் 11 அன்றைக்கி கருடனுடைய பிறந்த நாள், சுவாதி நட்சத்திரம், ஞாயிற்றுக்கிழமை, வருகிற ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கும் போய் நீங்கள் வந்து கருடனை வழிபடலாம். நாக சாந்தி பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் வந்து ஆகஸ்ட் 8ஆம் தேதி இல்லைன்னா ஆகஸ்ட் 9ஆம் தேதி கருடனையும் வணங்கலாம். ஏன்னா கருடனை வணங்குறதும் வந்து அந்த நாகசாந்தியை குறிக்கும். ஏன்னா கருடனுக்கு வந்து நாகம் பயப்படும். கருடன் வந்து பாம்பை தூக்கிடும், தூக்கி அதை வந்து அடித்து காலி பண்ணிடும். அதனால் நாகதோஷம் இருக்கிறவங்க இந்த சர்ப்பதோஷம் இருக்கிறவங்க, ஜனன ஜாதகத்தில் இருக்கிறவங்க, ராகு திசை நடக்கிறவர்கள் கருடாழ்வாரை கும்பிடலாம், கருட புராணம் படிக்கலாம், கருடனுடைய ஸ்லோகத்தை சொல்லலாம், எப்போ வேணாலும் சொல்லலாம். சரியா? அதை வந்து பஞ்சமி தேதி அன்னைக்கு சொல்கிறது ரொம்ப நல்லது. மாதத்தில் ஒரு நாள் வருகிற பஞ்சமி தேதி அன்னைக்கு சொல்கிறது நல்லது. வளர்பிறை பஞ்சமிக்கு சொல்லணும். சரியா? அது வந்து ஆடி மாதம் ஆடி அமாவாசைக்கு பின்னாடி வருகிற வளர்பிறை பஞ்சமி வந்து கருடனுடைய பிறந்த நாள், அவர் அவதரித்த நாள் திதி. அவர் அவதரித்த ஜென்ம நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். அது வந்து ஞாயிற்றுக்கிழமை வருது, ஒரு 2 நாள் பின்னாடி வருது. சரியா? ஆகஸ்ட் 9ஆம் தேதி. ஸோ ஆகஸ்ட் 8, ஆகஸ்ட் 9, ஆகஸ்ட் 11 இந்த 3 நாட்களும் வந்து சர்ப்பதோஷத்துக்கு வந்து உண்டான நாட்களாக பார்க்கப்படுகிறது. அதில் 8ஆம் தேதி நாக சதுர்த்தி, 9ஆம் தேதி 11ஆம் தேதி கருட பஞ்சமி அண்டு கருட ஜென்ம நட்சத்திரம், கருட ஜெயந்தி. ஓகே நேயர்களே, இந்த 3 நாட்கள் நீங்கள் வந்து இந்த வழிபாடு பண்ணிங்கன்னா சங்கடங்கள் தீர்த்து நல்லபடியாக இருப்பீங்க. சுகஸ்தானத்தில் இருக்கிற ராகுடைய தாக்கம் குறையும். அதுபோக ராகு திசை நடக்கிறவங்களுக்கு தனுசு ராசியில் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பதிவில் நான் ரெண்டு விதமான பலன்கள் சொல்லியிருக்கிறேன். புதன் வக்ர நிலைக்கு வருகிற ஆகஸ்ட்டு 28 வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? நான் சொன்ன சொன்ன விஷயத்தில் கவனமாக இருங்க. அதுபோக வருகிற அந்த 3 நாட்கள் 8, 9, 11 அன்று வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணிங்கன்னா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கருட பஞ்சமி அன்னைக்கு பெருமாள் கோவிலுக்கு போகலாம், கருடாழ்வாரை கும்பிடலாம். சரியா? வழக்கமாக பெருமாள் கோவிலுக்கு எப்படி போய் கும்பிடுவீங்களோ அதே மாதிரி கும்பிடுங்க. குறிப்பாக அயன சயனத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போகிறது நல்லது. அது எல்லா இடத்துலையும் இருக்காது, சில கோயிலில் தான் இருப்பார். ஸ்ரீரங்கத்தில் இருப்பார், சிதம்பரத்தில் இருக்கிறாரு, மற்ற கோயிலே இருப்பார். ஆனால் ரேராக தான் பார்க்க முடியும். அவர் வந்து அயன கோலத்தில் இருப்பார், படுத்திருப்பார், ஆதிசேஷன் மேலே படுத்திருப்பார். அது ரொம்ப புண்ணியம். ஏன்னா வந்து ஆதிசேஷனும் வந்து ஒரு ராகுவின் அம்சம்தான். ராகுவே இந்த என்ன வாசுகி பாம்பு தான் ராகுவாக மாறி இருக்குது. அந்த திருப்பால் கடலை களையும் போது மந்திரமலையை தம்பாக வச்சுக்கிட்டு வாசுகி பாம்பை தான் கயிறாக கடைந்து வச்சு கடைச்சிருக்காங்க. அந்த திருப்பால் கடலை கடைஞ்சிருக்கிறாங்க. அதில் அந்த பாம்பு வந்து விஷத்தை கைக்கிட்டு அது 2 துண்டாக போயிடும். அதனுடைய தலைப்பாகம் வந்து கேதுக்கு போயிடும், வால்பாகம் வந்து ராகுக்கு வந்துடும். ராகுங்கிறது ஒரு அரக்கன், சுபர்பானுங்கிறது ஒரு அரக்கன். அந்த அரக்கன் வந்து தேவரா மாதிரி அமிர்தத்தை குடிச்சிருவான். அதை சூரியனும் சந்திரனும் காட்டி கொடுத்துருவாங்க. அதனால் அவன் வந்து தண்டனைக்கு உண்டாகி அவன் மறுபடியும் அவதாரம் எடுத்து வர்றதான் ராகு கேதுகள். சரி நேர்களே, அது ஒரு கதை, புராணம் தெரிந்தவங்களுக்கு தெரியும். சூரியன் சந்திரன் காட்டி கொடுத்தனால தான் கடக சிம்ம லக்கணத்துக்கு ராகு நல்லது செய்ய மாட்டாங்க. நான் அந்த வீடியோவில் சொன்னேன் பார்த்தீங்களா? நீங்கள் வந்து கடக லக்கணம், சிம்ம லக்கணம், மேச லக்கணம், விருச்சிக லக்கணம், இந்த 4 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு எப்பயுமே நல்லது செய்ய மாட்டார். அது குறிப்பாக ராகு திசை நடக்கும்போது ரொம்ப கஷ்டம் நடக்கும். அப்பேற்பட்டவர்கள் இந்த நாக சதுர்த்தி அன்னைக்கு, கருட பஞ்சமி அன்னைக்கு இந்த வழிபாடு பண்ணிங்கன்னா மிக நல்லது. சரியா? வாழ்க்கையில் கஷ்டங்கள் குறையும். ராகு வந்து எப்பயுமே வந்து ஒரு பெரிய பிரேக் போடுற கிரகம், ஸ்பீடு பண்ணுற கிரகம், காரிய தடங்களை கொடுக்குறவர் அவர் தான். கல்லில் காலில் கல்லை கட்டி நடக்கிற மாதிரி தான்.
நம்ம சாதாரண முறையில் நடக்கிறதுக்கும் ஒரு கல்லை ஒரு பாரத்தை காலில் கட்டிட்டு இழுத்துக்கிட்டே நடக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. எந்த காரியமும் அதை டக்குன்னு முடியாது, இழு இழுன்னு இழுப்பார், ரொம்ப சிரமப்படணும். வாழ்க்கையில் அனுபவப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். நடந்துகிட்டு இருக்கும்போதே டக்குன்னு செருப்பு பிஞ்சு போச்சுன்னா ஒரு டென்ஷன் ஆயிடுவான் தெரியுமா? அந்த காலத்துலலாம் முள் குத்தும், இப்போல்லாம் முள்ளுலாம் பார்க்க முடியல. அந்த காலத்தில் கிராமத்தில் ரோடு இதில் போகும்போதெல்லாம் டக்கு டக்குன்னு முள் குத்திரும், ரொம்ப சிரமப்படுவாங்க மக்கள்லாம். அனுபவிச்சிருக்கேன் நான்லாம். அதுபோல் டக்குன்னு செருப்பு வந்து போயிடும், சைக்கிளில் அந்த செயின் வந்து போயிடும். இதெல்லாம் வந்து பெரிய காரிய தடங்களாக இருக்கும். அந்த காலத்தில் அவஸ்தைப்பட்டாங்க மக்கள்லாம். இப்போ இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல. இன்றைக்கி என்ன ஆகுதுன்னா வேறு மாதிரி தடங்கள்லாம் வருது. சரியா? டிராஃபிக் அதிகமாகிடுது, அதனால் வேறு நிறைய தடங்கள் ஆரம்பிக்கிறோம். வாழ்க்கையிலும் தடங்கள் இருக்குது, எடுத்த காரியம் கை கொடுக்க மாட்டேங்குது, பிரச்சனைகள் வருது, நிறைய எதிர்பார்ப்புக்கு மீறி சங்கடங்கள் வருது. சரியா? நம்ம எதிர்பார்த்து நடக்க மாட்டேங்குது, ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிறோம், எரிச்சலுக்கு ஆளாகிறோம். இதுக்கெல்லாம் காரணம் ராகு தான். சரியா? ஒரு மனிதனை வந்து அப்படியே ஒன்றும் செய்யாமல் இருந்த இடத்துலையே முடக்கி போகிறதுல ராகுக்கு நிகர் ராகு தான். மதி மயக்கிடுவார். சரியா? அப்படியே மேஜிக் பண்ணிடுவார். அவன் அப்படியே ஒன்றும் இல்லாமல் நிர்மூலமாக்கி அப்படியே உட்கார வச்சுருவார். அந்த வித்தையெல்லாம் ராகு செய்வார். அப்பேற்பட்ட ராகுக்கு இந்த நாக சதுர்த்தியும் கருட பஞ்சமியும் நல்ல நாட்கள். பெருமாளை வணங்குங்க, அம்மனை வணங்குங்க, விநாயகரை வணங்குங்க, சிவபெருமானை வணங்கலாம். எல்லாம் உங்கள் சாய்ஸ் தான். நெஞ்சமே கோயில், நினைவே சுகந்தம், பூஜை கொள்ள வர பராபரமே. எல்லா தெய்வமும் நம்ம நெஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. வீட்டில் இருந்து வணங்கலாம், நாமத்தை சொல்லலாம், கருட நாமத்தை சொல்லலாம், கருட புஸ்தகத்தை படிக்கலாம், கருட ஸ்லோகத்தை சொல்லலாம். நாக வழிபாடு போய் கோயிலில் பண்ணலாம். ஏன்னா வீட்டில் பண்ணக்கூடாது, கோயிலுக்கு தான் போய் பண்ணணும். அந்தந்த கோயிலில் சில வழிபாடு வச்சுருப்பாங்க, அந்த முறைப்படி பண்ணுங்க. ஒவ்வொரு கோயிலையும் சில முறைகள் இருக்கும், அந்த முறைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் வழிபாடு பண்ணணும். சரியா நேர்களே? நான் அதுக்காக தான் என்றைக்குமே அந்த கோயிலில் என்ன வழிபாடுன்னு சொல்ல மாட்டேன். கோயிலில் போய் இப்படி செய்யுங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒவ்வொரு ஊர் கோயிலையும் ஒவ்வொரு வழிபாடு இருக்கும். அந்த கோயில் நிர்வாகம் அதை வகுத்து வச்சுருக்கோம். சரியா? சிவன் கோயில்னால் என்ன வழிபாடு, பெருமாள் கோயிலில் என்ன வழிபாடுன்னு கோயிலே ஒரு முறை இருக்கும். அந்த முறை உட்பட்டு தான் நம்ம வந்து இறைவனை வணங்கணும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசினியர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.